திருச்சி அருகே கீழ்ஜாதிக்கு எதிராக செயல்பட்டு வரும் கிறிஸ்தவ ஆலயத்தின் பங்கு தந்தை உயர் ஜாதியினர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் முற்றுகை போராட்டம் நடைபெற்றது. திருச்சி மாவட்டம் துறையூர் அடுத்துள்ள கோட்டப்பாளையம் கிராமத்தில் புனித மகதலா மரியா திருத்தலம் உள்ளது. இத்திருத்தலம் கும்பகோணம் மறை மாவட்டத்திற்கு உட்பட்டு செயல்பட்டு வருகிறது. இந்த ஆலயத்தில் தாழ்த்தப்பட்ட கிறிஸ்தவர்களிடம் வரி வாங்காமல் கோட்டப்பாளையம் பங்கை சேர்ந்த பங்கு தந்தை மைக்கேல் ராஜ் செயல்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு அருகில் வழக்கறிஞர் கென்னடி தலைமையில் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த வழக்கறிஞர் கென்னடி, கடந்த சில நாட்களுக்கு முன்பு கூட்டம் நடத்துவதாக பங்கு தந்தை மைக்கேல் ராஜ் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த மார்க்கு மற்றும் ஜெயராஜ் ஆகியோரை தொலைபேசி மூலமாக அழைத்தார். அந்த கூட்டத்திற்கு அவர்கள் சென்றபோது அவர்களுடைய ஜாதி பெயரை சொல்லி அவரும் மற்றும் உயர்ஜாதி என்று சொல்லக்கூடிய அங்கு இருந்த சில நபர்கள் திட்டியுள்ளார். உயர்ஜாதியை சேர்ந்தவர்கள் பறையரை சேர்த்தால் வெட்டி விடுவோம் எனவும் பங்கு தந்தையை மிரட்டியதாக கூறப்படுகிறது. இதன் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியர், மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஆகியோருக்கு புகார் மனு அனுப்பியுள்ளோம். இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. மேலும் கடந்த 2003ஆம் ஆண்டு முதல் கும்பகோணம் மறை மாவட்டத்திற்கும் திருச்சி மாவட்ட ஆட்சியருக்கும் காவல்துறை அதிகாரிகளுக்கும் கீழ் ஜாதியினருக்கு எதிராக நடைபெறும் தீண்டாமை குறித்து புகார் கொடுக்கப்பட்டும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இப்பிரச்சனை பல ஆண்டுகளாக தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதனை கண்டித்து இன்று திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் உண்ணாவிரதம் மேற்கொண்டோம். தொடர்ச்சியாக நாளை தஞ்சையில் உள்ள கும்பகோணம் மதுரை மாவட்ட ஆயர் இல்லத்தின் முன்பு போராட்டத்தில் ஈடுபட உள்ளோம் என தெரிவித்தார். மேலும் உண்ணாவிரத போராட்டத்தில் தாழ்த்தப்பட்டோருக்கான கல்லறையில் இடம் கொடுக்காமல் இரட்டை கல்லறை முறையை தொடர்ந்து செயல்படுத்துவதிலும் ஆலயத்தில் உள்ள மக்களை உள்ளடக்கிய பங்கு பேரவை அமைப்பது தொடர்பாக எந்தவிதமான நடவடிக்கை எடுக்காமல் பங்கு தந்தை செயல்பட்டு வருகிறார் என்கிற குற்றச்சாட்டுகளை வைத்துள்ளனர். தொடர்ந்து திருச்சி மாவட்ட ஆட்சியர் சரவணனிடம் புகார் மனு அளிக்க சென்ற போது ஆட்சியர் அலுவலகத்திற்கு உள்ளே காவல்துறை அனுமதிக்க மறுத்ததால் ஆட்சியர் அலுவலகம் முன்பு அமர்ந்து முற்றுகையிட்டு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் காவல்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்தி அவர்களை ஆட்சியரிடம் புகார் மனு அளிக்க அழைத்து சென்றனர். புகார் மனுவை பெற்றுக்கொண்ட ஆட்சியர் இது குறித்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தார். இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநகர தெற்கு மாவட்ட செயலாளர் புல்லட் லாரன்ஸ் மற்றும் தாஸ் பிரகாஷ் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
அந்த பங்கில் 6/7/2025 அன்று கூட்டம் நடத்துவதாக அந்த பங்கை சேர்ந்த பங்கு தந்தை மைக்கேல் ராஜ், தாழ்த்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த மார்க் மற்றும் ஜெயராஜ் ஆகியோரை தொலைபேசி மூலமாக அழைக்கிறார். அவர் அழைத்தார் என்று அவர்கள் அங்கு சென்றார்கள். சென்றவர்கள் உடனே சாதி பெயரை சொல்லி திட்டி அங்கு இருக்கக்கூடிய உயர் சாதி என்று தங்களை அறிவித்து கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் பேசியிருக்கிறார்கள். சாதி பேர் என்றால் குறிப்பாக பறையர்களை இங்கே சேர்த்தீர்கள் என்றால் வெட்டி விடுவோம் என அச்சுறுத்தி இருக்கிறார்கள். ஆகையால் குறைந்தபட்சம் அது மீதாவது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நாங்கள் 15ஆம் தேதியே மாவட்ட ஆட்சித்தலைவர், கலெக்டர், எஸ்பி போன்றவர்களுக்கு பதிவு தபால் அனுப்புவது மட்டுமல்லாமல் அந்த சரகத்தை சேர்ந்த டிஎஸ்பிக்கும் காவல் ஆய்வாளருக்கும் பதிவு தபால் அனுப்பியுள்ளோம். இது மட்டுமல்லாமல் ஒரு மத நிறுவனத்தில் இருக்கக்கூடிய ஒரு பங்கு தந்தையாக இருக்கக்கூடிய மைக்கேல் ராஜ் இதை கேட்டுக்கொண்டு அதை அங்கீகரித்து கொண்டு வாழ்கிறார். அவர் ஊரை ரெண்டுபடுத்தி தனக்கான ஆதாயத்தை அடைகிறார். அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கும்பகோணம் மறைமாவட்ட ஆயருக்கும் மறைமாவட்ட ஆயர்கள் தலைவர் சென்னையைச் சேர்ந்த மயிலை மறைமாவட்ட ஆயருக்கும், அதைப்போல் மதுரையைச் சேர்ந்த உயர் மறைமாவட்ட ஆயர் அவர்களுக்கும் மனுக்கள் அனுப்பியிருக்கிறோம். அது மட்டுமல்ல, கிறிஸ்தவர்கள் தாழ்த்தப்பட்டவர்களுக்காக SC/ST commission வைத்திருக்கிறார்கள். அதனுடைய கமிஷனுக்கும் அதனுடைய செயலாளருக்கும் அனுப்பியுள்ளோம். மைனாரிட்டி கமிஷனுக்கும் அனுப்பியிருக்கோம். எந்த பதிலும் இல்லை. குறைந்தபட்சம் எதுவும் நடந்த மாதிரியும் தெரியல. ஆனால் ஊரில் 14ஆம் தேதி கொடியேற்றுறாங்க, வரி வசூல் பண்ணல. தாழ்த்தப்பட்டோர் மத்தியில் வரி வசூல் பண்ணல. அரசு மாவட்ட உரிமையியல் நீதிமன்றத்தில் நடந்த வழக்கில் எல்லோருக்கும் பொதுவான கல்லறை என தீர்ப்பாகப்பட்ட கல்லறையில் தாழ்த்தப்பட்டோருக்கு கல்லறையில் இடம் கொடுப்பதில்லை. இறந்தவரை தூக்குகின்ற தூம்பாவில் தாழ்த்தப்பட்டோருக்கு அதை பயன்படுத்த அனுமதிப்பதில்லை. தாழ்த்தப்பட்டோரை எந்த விதமான பங்கு பேரவையிலும் சேர்ப்பதில்லை. இதுதான் இன்னைக்கு இருக்க உண்மையாகவே கிறிஸ்தவத்தில் இருக்கக்கூடிய தீண்டாமை என்பது மிக கொடூரமானது. இவர்கள் இந்த தீண்டாமையை வைத்து கொண்டு எங்கு செல்ல போகிறார்கள்? உண்மையான கிறிஸ்தவர்களா? இந்த ஆயர்கள் நடவடிக்கை எடுக்கவே இல்லை.
ஃபாதர் வந்து ஒரு சாதிய கட்டமைப்பு ஏற்படுத்திட்டு இருக்காரு ஊருக்குள்ளார.
அப்படிதான் நாங்களும் நினைக்கிறோம். உங்கள் கேள்வி சரியாக இருக்கும்னா, அவர் சரியானவராக இருந்தால் இங்கே எல்லாருக்கிட்டையும் வந்து வரி வசூல் பண்ணியிருக்கணும். வரி வசூல் பண்ணலன்னா அவர் சாதி கட்டமைப்பாக கட்டமைக்கிறாருன்னு தான் அர்த்தம்.
அதுக்காக என்ன பண்றீங்க?
அதுக்காக நாங்கள் வந்து இன்றைக்கி உண்ணாவிரதம் இருக்கிறோம். நாளை இந்த பிஷப்பையும் மற்றவங்களையும் கண்டித்து கும்பகோணம் ஆயர் இல்லத்துக்கு எதிராக.